வந்தாறுமூலை கேம்பஸில் கடத்தப்பட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு
முப்பத்தி நாலு வருட காத்திருப்புக்கு, முப்பத்தி நாலு வருட காத்திருப்புக்கு, முப்பத்தி நாலு வருட காத்திருப்புக்கு சர்வதேச.
கொடுங்க.
கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கங்கள் இணைந்து இன்றைய நாள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் நினைவேந்தல் ஒன்று செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நினைவேந்தல் பற்றி நாங்கள் கூறுகின்ற போது, அதாவது எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய தஞ்சம் புகுந்திருந்த எங்களுடைய தமிழ் உறவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில், அதாவது ஒன்பதாம் மாதம் ஐந்தாம் தேதி அளவில் எங்களுடைய உறவுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான நீதியானது இதுவரை காலமும் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்களை கடந்தும் இதுவரை நீதி கிடைக்கப்பெறாமல் இருக்கின்றது. எனவே எங்களுடைய உறவுகளும் சரி, எங்களுடைய தமிழ் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகள் சர்வதேசத்துக்கு வலியுறுத்த விரும்புகின்ற விடயம் யாதெனில், எங்களுக்கான சரியான நீதியினை சர்வதேசத்திடமிருந்து சர்வதேச விசாரணை நடாத்தப்பட்டு அதற்கான நீதியானது கிடைக்கப்பெற வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாணவர்களாகிய நாங்களும் இந்த இடத்தில் நாங்கள் அவர்களுக்கான நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நன்றி.
வணக்கம். நான் அமலராஜ் அமலநாயகி, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், மட்டக்களப்பு மாவட்டம். இது நாங்கள் தொடர்ச்சியாக தொண்ணூறாம் ஆண்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு பேரை இந்த பல்கலைக்கழகத்தில் தஞ்சம் புகுந்திருந்த அப்பாவி பொதுமக்களை பஸ்களில் ஏற்றி கொண்டு போனவங்க. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த இந்த இடத்துல அவர்களை நினைவுபடுத்தி எங்களுக்கான நீதி வேணும் என்று கோரி நிற்கிறோம். முப்பத்தி நாலு வருடம் கடந்த நிலையிலும் ஆனால் எங்களுக்கான தீர்வு எந்த ஒரு விதத்திலும் இலங்கை அரசாங்கமானது தரவில்லை. பல ஆணைக்குழுக்களை கொண்டு வந்தது, பல ஆணைக்குழுக்களை கொண்டு வந்து விசாரணை விசாரணை என்ற பேரில் அலுவலகங்களை கொண்டு வந்து ரெண்டு லட்சம் ரூபாயை மக்களுக்கு கொடுத்து இந்த உறவுகளின் நிலை அறியாமல் எங்களை ஏக்கத்துடன் வாழ வைத்து கொண்டிருக்கிறது இந்த இலங்கை அரசாங்கமானது. அதனால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணை வேணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டு நிற்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த இடத்துல வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த பாதிக்கப்பட்ட தாய்மாருமாக நாங்கள் இந்த இடத்துல வந்து குரல் கொடுத்து கொண்டு நிற்கிறோம், எங்களுக்கான நீதி வேணும் என்று. ஆனால் இலங்கை அரசின் அரச பயங்கரவாதிகளால் எங்களை கூப்பிட்டு விசாரணை செய்து காணாமல் இதிலிருந்து கொண்டு போன நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் அப்பாவி பொதுமக்கள், சிறுவர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்களை கொண்டு போனவர். ஆனால் அவர்கள் எங்களிடம் விசாரணை செய்யும் போது விசாரிக்கப்பட்ட விடயம் பல்கலைக்கழக மாணவர்களையும் இந்த தாய்மாரையும் இணைத்து கொண்டு நாங்கள் அந்த இறந்தவ இறந்து போன எல்ஜிடி நபர்களுக்காக நினைவு கூர்றோம் என்ற ஒரு குற்றச்சாட்டை இலங்கை அரச ப பயங்கரவாதிகளால் எங்கள் மீது திணிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இனியாவது இந்த இதுக்கு இடம் அளிக்காமல் சர்வதேச நீதி விசாரணை எங்களுக்கு கிடைக்க வேணும். இந்த மாதம் இந்த ஒன்பதாம் தேதி ஐநா கூட்டத்தொடர் தொடங்கும் இந்த வேளையில் எங்களுடைய இந்த பிரச்சனைகளுக்கு கைகளில் ஒப்படைக்கப்பட்ட த உறவுகளுக்கு என்ன நடந்தது, குழந்தைகளுக்கு என்ன நடந்தது, கைகளில் கொடுக்கப்பட்டவர்களுக்கு, வெள்ள வேன்ல கடத்தி செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, இந்த பல்கலைக்கழகத்தில் கொண்டு செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, சிற்றாண்டி முருகன் கோயிலில் தஞ்சம் பூந்திருந்த நூற்றி முப்பத்தி ஏழு பேருக்கு என்ன நடந்தது, சத்ருகொண்டானிலிருந்து ஒரு ஊரையே ஒதுக்கி கொண்டு போனவர்கள் அவர்களுக்கு என்ன நடந்தது, இப்படி கிழக்கு மாகாணத்தில் தொகை தொகையா வகை வகையாக கொண்டு கொண்டு சென்றவர்கள், கடத்தி சென்றவர்கள், அவர்களுக்கான எந்த ஒரு பதிலும் இந்த இலங்கை அரசாங்கம் இத்தனை வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் கடந்த நிலையிலும் எங்களுக்கு பதில் தராத அரசாங்கத்தால் இனி எங்களுக்கு தீர்வு கிடைக்க போவதில்லை. சர்வதேசம் இனியும் பாராமுகமாக இருக்க வேணாம். ஐக்கிய நாடு சபையில் இருந்து எங்களுக்காக நீதியை கிடைக்கிறதுக்கு நீங்க சகலரும் ஒத்துழைச்சி இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து எங்களுக்கான ஒரு தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்பதை சர்வதேச நாடுகளில் இருக்கும் புலம்பெயர் சகோதரர்களையும் நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு, சர்வதேச அரங்கில் எங்களுடைய பிரச்சினை கிழக்கு மாகாணத்தில் இப்படி தொகை தொகையாக கொண்டு செல்லப்பட்ட ஆதாரங்கள் இன்றைக்கு இல்லாமல் போய் கொண்டிருக்குது. இருநூற்றுக்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்கள் இன்றைக்கு தேடிக்கொண்டிருந்த தாய்மாரை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். சாட்சியங்கள் அளிக்கப்பட்டிருக்குது. இருந்தும் இருக்கிற எஞ்சியுள்ள கொஞ்ச தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் கணவன்மாருக்கும் என்ன நடந்தது என்பதை கேட்டு நிற்கின்றார்கள். அதற்கான சரியான தீர்வு இந்த இலங்கைக்குள் இல்லை, சர்வதேச ரீதியான தீர்வாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்தி கூறுகின்றேன். நன்றி.